Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சொரக்காய் சுண்டலை வச்சு ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். இந்த ரெசிபி வந்து சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் நைட்டே சுண்டல் ஊற வச்சுருக்கேன். இப்போ அதை குக்கரில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு இந்த சுண்டலுக்கு மட்டும் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வரந்தட்டிக்கு நம்ம விட்டுறலாம். இப்போ ஒரு மிக்சர் சாரில் ஒரு பத்து சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் தேங்காய் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ அது இருக்கட்டும். இப்போ நான் சொரக்காய் எடுத்திருக்கேன் பாருங்கள், பிஞ்சு சொரக்காய். அதை நல்லா தோலை எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ சுண்டலும் வெந்துருச்சு. இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு பொரியவும் நம்ம கொஞ்சம் வெந்தயமும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுவும் எல்லாம் பொரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ நம்ம சின்ன வெங்காயம் அதை நான் பாதியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு நாலஞ்சு வெள்ளைப்பூடு அதையும் சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரட்டும், ரொம்ப வதங்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சொரக்காயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கணும்னா அந்த சொரக்காயெல்லாம் பாருங்கள் நல்லா சுருங்கி போயிடுச்சு. ரொம்ப சுருங்க வேண்டாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி கொடுப்போம். ஏன்னா நம்ம பச்சையாத்தையும் அரைச்சோம். மூடி போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து கிளறி கொடுத்தா அந்த பச்சை வடையெல்லாம் போயிடும். இப்போ ஒரு லெமன் சைஸுக்கு புளியை கரைச்சி நம்ம அதில் ஊற்றிக்கலாம். மிக்சி கழுவுன தண்ணியும் ஊற்றிக்கிடுவோம். இப்போ சுண்டல் வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் அந்த தண்ணியோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். நமக்கு எவ்வளோ தேவையோ குழம்பு அந்த அளவுக்கு நம்ம தண்ணியும் ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு சுண்டலுக்கும் போட்டிருக்கோம், அதை மனசில் வச்சுட்டு நம்ம குழம்புக்கு மட்டும் இப்போ போட்டு போட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு கொதிக்கட்டும். பாருங்கள், தண்ணியெல்லாம் வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் தண்ணி குழம்பா எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை இன்னமும் கொஞ்சம் கெட்டி படணும்னா இன்னும் கொஞ்சம் வேக விட்டுருவோம். பாருங்கள், நான் வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டி படட்டும்னு நான் வேக விட்டுக்கிட்டு இருக்கேன். நல்லா அப்பைக்கப்போ நம்ம கிளறி கொடுத்துக்குருவோம்.
இப்போ கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தோம்னா இந்த மாதிரி குழம்பு நல்லா வற்றி நல்லா இருக்கும், கிரேவி மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் நம்ம சூட்டாகும், நல்லா இருக்குங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ நம்மளோட சொரக்காய் சுண்டல் கிரேவி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.